அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் முழு அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனை நோக்கி நாம் 494 நாள் என்று சொல்ல வேண்டும், இல்லதே குறைந்தபட்சம் 24 நாள் போர் நிறுத்தம் செயலில் வந்து அது பற்றின விளக்கங்களை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதிலும் அதே போல முக்கியமான செய்திகளை இடம்பெறச் செய்கிறோம். நேற்றைய நம்மளுடைய காணொலியில் ட்ரம்ப் மிகப்பெரிய தோல்வி ஒன்றை அடைந்து அமெரிக்காவிலிருந்து வந்தார் என்று சொன்னோம். ஆனால் நெதன்யாகு அமெரிக்காவிலிருந்து திரும்பும்போது தோல்வியை மட்டுமே தலையில் கட்டி கொண்டு வந்தார் என்பதாக நாம் காணொலியை வெளியிட்டு இருந்தோம். ட்ரம்ப் இங்கே வந்து, நெதன்யாகு இங்கே வந்து என்ன சமாளிக்கிறான்னா, நான் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டிருந்தா வந்து நம்ம வந்து சிரியாவுக்குள்ளால போயிருக்க முடியாது. சிரியாவை சொல்கிறான். சிரியாவில் நேற்றும் 4 அடிஷ்னல் பேஸை கட்டியிருக்கான். அங்கே அவனுக்கு ஒரு தோட்டத்து தொழுமை கிடச்சிட்டான். அவனை வச்சுக்கிட்டு சிரியாவை எட்டி பிடிச்சி அதை தன்னுடைய சாதனையாக இஸ்ரேலிய மக்களிடம் சொல்கிறான். கோலான் ஹைட்ஸ் நம்ம கையை விட்டு போச்சுது, ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல். நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டதுனால தான் கோலான் ஹைட்ஸ் இப்போ நம்ம கையகப்படுத்த முடிஞ்சு. ஆசாதோட ரிஜிமே என்ன இவன் போய் விழுத்து நம்ம வீழ்த்த மாதிரி ஆசாது விழுந்து போனான். இதெல்லாம் நம்மளுடைய வெற்றிகள். இப்பொழுது பாருங்க, காசாவை அமெரிக்கா எடுத்துக்கிடுது. இது உனக்கு தரமாட்டாங்கிறதுல தெளிவாக இருக்கான்ல, அது உனக்கு அறிவு இல்லையா? காசாவை இஸ்ரேலு கிடையாது. ஆனால் இஸ்ரேலு இராணுவத்தை விட்டு அழிவை சந்திக்கணுமா? இஸ்ரேலு போரை நிறுத்திட்டு காசாவை அவன் கையில் கொடுக்கணுமா? அவன் அவன் மருமகனு கையில் கொடுப்பானா? ஆக அதை அந்த தோல்வியை அப்படி நேர மறைச்சி பேசுகிறான். அதான் அந்த ஜெனரல்ஸ் பிளானுன்னு சொல்லக்கூடிய அந்த திட்டம் ஒன்று, காசாவை முற்றாக அழித்து விட்டு அங்கே இஸ்ரேலர்களை கொண்டு குடியேற்றுற அந்த திட்டத்தை கொடுத்தானே கிளாரியன், அவன் செக்யூரிட்டி கவுன்சிலில் எழுந்திரிச்சு பயங்கரமாக கத்திருக்கான். ஹமாஸ் எல்லாத்தையும் பெற்றார்கள், நீ எல்லாத்தையும் இழந்த, எங்கள்கிட்ட என்ன இந்த மாதிரி கதை விடுற? டெல்லவீவில் நாங்கள் தூங்க முடியல, டெல்லவீவில் தூங்க முடியல, ஜெருசலத்தில் தூங்க முடியல. மீண்டும் நீ யுத்தத்தை ஆரம்பித்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் நாம் மீண்டும் அலக்களிக்கப்படுவோம். இஸ்ரேல் அழிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கிறத பார்த்துக்கொண்டிருக்கான். லாபிடுங்கிற எதிர்கட்சி தலைவர், அவர் செக்யூரிட்டி கவுன்சில் இல்லை, அவர் வெளியில் இருக்கார். அவர் சொல்லியிருக்காரு, டேய் நீ நேராக தோஹாக்கு போயா, தோஹாக்கு போய் அந்த ஒப்பந்தத்தை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லி எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களையும் அல்லது ஹாஸ்டேஜஸையும் நீ விடுவிக்க வை, இல்லைனா நீ அழிஞ்சு போயிடுவான்றிருக்க. ஆனால் மீட்டிங் நடந்த வெளியில் உள்ள இடத்துல இஸ்ரேல் மக்கள் பெரிய அளவில் குழுமி இருந்திருக்கிறார்கள். குழுமி இந்த போர் நிறுத்தத்தை நீ சபோட்டேஜ் பண்ணிடாத, நம்மளை அழித்து விடாதே, உன்னுடைய பதவியை நீ தக்க வைத்துக்கொள், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் போர் நிறுத்தத்தை நீ பின்வாங்கி விடாதே. அமெரிக்காவில் போராட்டம், உலகம் முழுவதும் போராட்டம், இஸ்ரேலில் போராட்டம். ஆனால் ரெண்டு குரங்கு, ஒன்று ட்ரம்ப்பு, ஒன்று நெதன்யாகு, இந்த ரெண்டு குரங்கும் அங்கே இஞ்சியை தின்னு தான் தீர்வோம்னு நிற்கிறாங்க. அப்போ ட்ரம்ப்பு இதையெல்லாம் இங்கே வெற்றியாக சொல்கிறான்.
நம்ம லெபனானை ஆக்கிரமிச்சிருக்கோம்னு சொல்லுவான். ஆனால் லெபனான்ல இருந்து அடித்து விரட்டிட்டாங்க. இப்போ லெபனான் கவர்மெண்ட் அவனுக்கு எதிராக திருப்பி நேற்றும் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை பின்வாங்க வைத்திருக்கிறார்கள். அரபு நாடுகள்கிட்ட இருந்த நல்லுறவும் போச்சு. அதையும் லாபிட் சொல்லியிருக்கார். அரபு நாடுகள் ஓரளவுக்கு நெருங்கி வந்துகிட்டு இருந்தான். உன்னுடைய முட்டாள்தனமான அறிவிப்பு இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள் என்று. அதனால் நீ பெற்றதெல்லாம் தோல்விதானே தவிர எங்கேயுமே வெற்றி இல்லை. நீ சிரியாவுக்குள்ளால போய் இப்போ வைக்கக்கூடிய எல்லாத்தையும் எப்படி நெட்சாரிமிலிருந்து வெளியில் வந்து இதே சொல்லியிருக்கார். நெட்சாரிமிலிருந்து வெளியில் வந்து அது மாதிரி சிரியாவிலிருந்து வெளியில் வர வேண்டியது வரும். ஏனென்று சொன்னால் ஈரான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ மினிமம் போராளிகள் போராடுகிறார்கள். விரைவில் எல்லோரும் சேர்ந்து போராடுவார்கள். நீ வெளியிலே வர வேண்டியது வரும். அதை இங்கே வெற்றி என பிரகடனப்படுத்தாதே. இஸ்ரேலை தக்க வைப்பதற்கு இருக்கிற ஒரே வழி டி ஆக்குபேஷன் என்று சொல்லக்கூட ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து நாம் வெளியே வருவதும் நமக்கு கொடுத்த இடத்தில் நாம் இருப்பதும் இந்த போர் நிறுத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதில் தான் ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லப்பட்ட அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வர முடியுமே தவிர சாட்டர்டே டெட்லைனே பெருசாக ஒர்க் பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவன் சிரியாவை காட்டி தன்னுடைய வெற்றியை பிரகடனப்படுத்த பார்க்குறான். அங்கே போய் ஹமாஸ்ட நான் ட்ரம்ப்கிட்ட அதை சொன்னேன் இதை சொன்னான்னு சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் செக்யூரிட்டி கவுன்சில் போயாண்டு காசாவை நம்ம வந்து அவனுக்கு கொடுக்கணும். இது என்ன முட்டாள்தனத்தை நீ ஒத்துக்கிட்டு வந்திருக்க, நீ பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு அதை சொல்லாத. நீ போராடி காசாவை அவனுக்கு கொடுக்கணுமா, அவன் ரியல் எஸ்டேட் பண்ணுவானா? இது அப்பட்டமான ஒரு அநியாயம். ஆனால் நீ அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போக வேண்டும் என்பதற்காக நீ இதை ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறாய். இனிமே இன்னொன்று என்னன்னா, நம்ம பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது அது இப்போ இஸ்ரேலில் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. 110 வருஷமாக போராட்டம் போராட்டம் போராட்டம், தீவிரவாதம், உலகத்தில் இல்லாத தீவிரவாதம் அவ்வளவுத்தையும் இஸ்ரேல் செய்து பார்த்த பிறகும் இப்பொழுது பாதுகாப்பு இல்லை. ஹூத்திஸ் அப்படியே இருக்கிறாங்க, ஹமாஸ் அப்படியே இருக்குது, ஹிஸ்புல்லா அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் என்னடா உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? இப்போ அரபு நாடு தோழமை அரபு நாடுகளும் எதிராக மாறிவிட்டது. வெஸ்ட் பேங்கு கையை விட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு பிறகு என்ன பாதுகாப்பு, என்ன அமைதி? உனக்கு மட்டும் பதவியில் இருந்து அந்த அமைதியை நீ என்ஜாய் பண்றே தவிர நமக்கு மிகப்பெரிய தோல்விதான் என்பதை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் தன்னிலை பெறவில்லை. இன்னும் அமெரிக்காவில் போய் பலிக்கடை கடந்து இந்த கோயிலில் போய் சில நேரங்களில் விரதம் கிடப்பாங்களா அது மாதிரி கிடந்து நீ வந்து ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோட வந்துட்டு இங்கே பீட்ட வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்தித்த பிறகும் இன்னும் கெடுவேன் பந்தயம் என்ன என்று எழுந்து நிற்கிறான் நெதன்யாகு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சொல்லுகிறோம். வாய்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹ்.